எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படிங்கிறீங்க. இது வந்து முரண்பாடா தெரியலையா? பிறப்பால வந்து ஒரு பக்கம் பாகுபாடு பார்க்க பார்க்க கூடாது அப்படிங்கிறீங்க, ஒரு பக்கம் பிறப்பால தான் நான் வந்து தமிழன் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறீங்க. ஸோ இதுல வந்து பெரிய முரண் இருக்கிறதா தெரியலையா?
இது ரெண்டுக்கும் எந்த முரணும் கிடையாது. உயர் உயிர்மை நேயம் தழுவி உலகம் முழுக்க முழுக்கும் இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒருதாய் மக்களாக சகோதரராக நாங்கள் வந்து பார்க்கிறோம்.
இப்போ ஒரு தேசத்தை ஆள்றதுக்கு மொழிதான் முக்கியமா, நல்லவங்களா இருக்கணுங்கிறது முக்கியமா?
அப்ப தமிழர்கள் யாருமே நல்லவங்க இல்லையான்ற கேள்வி எழுதுல.
பொது பொது தேர்தல் தானே, எல்லாரும் தானே நிக்கிறீங்க, மக்கள் ஆதரிச்சா நிக்க போறீங்க. யாரும் வந்து தேர்ந்த தனிப்பட்ட முறையில யாரும் தேர்ந்தெடுக்கலையே, மக்கள் தான் தேர்ந்தெடுக்க.
ஆமா, எங்களுடைய கருத்துக்கள் நாங்க எங்க எங்களுடைய எங்களுடைய கருத்துக்கள் நாங்க முன்வைக்கிறோம். இந்த மண்ணுக்கு
வாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது சில இடங்களை நம்ம இழந்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் சில இடங்கள் நம்ம இழந்தோண்டு. அப்போ தமிழர் தானே ஆண்டுகிட்டு இருந்தார்.
தமிழர் என்பது வந்து ஒரு தகுதி கிடையாது. தமிழர் என்பவர்களுக்கு உரிமை இருக்குது.
ஆஹ் மத ரீதியாக முஸ்லிம்கள் வந்து இன்னைக்கு அச்சத்துல இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த அச்சமும் வலியும் ஆஹ் ஒருவேளை seeman உக்கு புரியலையோ? முஸ்லிம்களுடைய அச்சமும் வலியும்
எதன் அடிப்படையில் நீங்க அப்படி புரியலன்றீங்க?
இல்ல. இப்ப நீங்க வந்து அந்தந்த இனம் இருந்தாதான் அந்த தலைவர் வந்து அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கும்போது, ஒரு முஸ்லீமாக தான் இதை முஸ்லீம் இந்த வழியை புரிஞ்சிக்க முடியுமா, இல்ல சீமானாலையும் புரிய முடியுமா? சரி, அது சரி. ஆசிஃபாவுக்காக குரல் கொடுக்குறீங்க, எங்கேயோ உள்ள காஷ்மீரில் உள்ள ஆஸ்மி ஆசிஃபாவுக்காக குரல் கொடுக்குறீங்க. ஏன் பாலஸ்தீன மக்களுக்கு கூட குரல் கொடுத்துருக்கீங்க? அவங்க நம்ம இனம் இல்லை. அப்ப இனம் இல்லாதவர்களுடைய வழியும் உங்களுக்கு புரிய தானே செய்யுது. அப்படின்னா அது மற்றவங்களுக்கும் அப்படி புரியும் ஏன் எடுத்துக்க மாட்டேங்குது?
இல்ல
நீங்க வந்து இப்ப என்ன சொல்றீங்க, தமிழ்ல தமிழ்ல இருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் பிரிஞ்சு போனவங்க தான் மற்ற மொழியாளர்கள்ங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா அவங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க கிளைம் பண்ணல அப்படிங்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தந்தை இருக்காரு, அவருக்கு ஐந்து குழந்தைகள் இருக்குது. அவங்க ஐந்து குழந்தைகளும் நல்லா வளர்ச்சி வந்து தனியாக தன்னை தன்னு தன்னிறைவு பெற்றவர்களாக வளர்ந்துடுறாங்க. அந்த ஐந்து குழந்தைகளும் இவரை தந்தைன்னு சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. ஆனா இந்த தந்தை வந்து இந்த ஐந்து பேரும் குழந்தை தான் சொல்றதுல வந்து பெருமைப்பட தானே செய்வாரு. அப்படிங்கும்போது நம்ம திராவிடத்துடைய நம்ம தாய் நாம தான், ஆஹ் நம்மளுடைய பிரிவுல தான் அந்த குழந்தைகள் அப்படிங்கிறத நம்ம பெருமைப்படுத்தி சொல்ல தானே செய்யணும். சரி, நீங்க தமிழ்நாட்டுல நீங்க ஆட்சியை பிடிச்சா கூட நீங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாங்கிற ஒரு பெரும் நாட்டுடைய ஒரு பகுதி தான் நம்ம. அரசியல் ஒரு பக்கம் இருக்க, உங்க கொள்கையில வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்க வேண்டியிருக்குது. ஆஹ் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது தான் உங்க கொள்கையா இருக்குது, சரியா? ஆஹ் பிறப்பால் எந்த எந்த மாறுபாடையும் பார்க்கக்கூடாது, எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கொள்கை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு தான் நீங்க எல்லாத்துலயுமே குறிப்பிடுறீங்க. ஆஹ் அதே சமயத்துல எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படிங்கிறீங்க. இது வந்து முரண்பாடா தெரியலையா? பிறப்பால வந்து ஒரு பக்கம் பா பாகுபாடு பார்க்க பார்க்க கூடாது அப்படிங்கிறீங்க, ஒரு பக்கம் பிறப்பால தான் நான் வந்து தமிழன் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறீங்க. ஸோ இதுல வந்து பெரிய முரண் இருக்கிறதா தெரியலையா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது உங்களுடைய கொள்கை.
இல்ல
அதே சமயத்துல எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படிங்கிறது பிறப்பால இல்லையா வேறுபாடு?
இல்ல, இது ரெண்டுக்கும் எந்த முரணும் கிடையாது. இப்ப பிறப்புக்கும் உள்ள உயிருக்குமா இருக்கட்டும், யாதும் ஊரே யாவரும் கேளீராக இருக்கட்டும், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின்னு பேசினதாக இருக்கட்டும், இதெல்லாம் உயர் உயிர்மை நேயம் தழுவி உலகம் முழுக்க முழுக்கும் இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒருதாய் மக்களாக சகோதரராக நாங்கள் வந்து பார்க்கிறோம். இந்த வேளையில இந்த நிலத்தினுடைய கட்டமைப்பு என்னவாக இருக்குதுன்றது பார்க்கணும். இப்போ தமிழ்நாடுன்றது மொழிவாரி மாகாணமாக ஐம்பத்தி ஏழு நவம்பர் ஒண்ணுல வந்து பிரிக்கப்படுது. எப்படி பிரிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, இப்ப மெட்ராஸ் மாகாணமாக இருந்துச்சு. இந்தந்த மொழி சார்ந்தவர்களுக்கு இந்தந்த மாநிலம் தான் பிரிக்கப்படுது. தெலுங்கு பேசுறவர்களுக்கு ஆந்திரானோ, அதே மாதிரி கர்நாடகம் பேசக்கூடியவர்களுக்கு கர்நாடகானோ, மலையாளம் பேசக்கூடியவர்களுக்கு கேரளான்னு பிரிக்கப்படுது. அதே மாதிரி தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு தமிழ்நாடு வந்து பிரிக்கப்படுது. இப்ப அந்தந்த நிலத்துல அந்தந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அந்த மண்ணை ஆளணும் அப்படின்றத நாம் தமிழர் கருத்தா இருக்குது. தமிழ்நாட்டை தமிழரே ஆளணும்னு சொல்றோம் அப்படின்னா கேரளாவை மலையாளிகள் தான் ஆளணும்னு சொல்றோம், தெலுங்கர்கள் அந்த ஆந்திராவை ஆளணும்னு சொல்றோம், கர்நாடக மக்கள் அந்த கர்நாடகாவை ஆளணும்னு சொல்றோம். இப்படி சொல்லும் போது இங்க பிரிவினைன்றது எங்க வந்துச்சு நான் கேட்கிறேன். இப்ப என் வீட்டுல நான் வாழணும்ன்றது எப்படி என்னுடைய உரிமை? என் வீட்டுக்கு தலைமை பொறுப்பாக நான் தான் இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு உண்மையானதோ உறுதியானதோ அதே மாதிரி தான் அந்த நாட்டுக்கும் வந்து பொருந்தும். இப்ப தமிழ்நாட்டுக்கு எப்படி நாங்க தமிழர்கள் ஆளணும்னு சொல்றோமோ அதே தான் அத்தனை மாநிலத்துக்கு சொல்றோம். இப்படி சொல்லும் போது எல்லா மாநிலங்களையும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆள்றாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க பிறமொழியாளர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. எந்த மொழி சார்ந்த மக்களும் இங்க வியாபாரம் செய்வதற்கோ வாழ்வதற்கோ வீடு வாங்குவதற்கோ சொத்து வாங்குவதற்கோ தமிழர்களை போல சமத்துவமாக நடப்பதற்கோ எந்த பாகுபாடும் பிரச்சனையும் எங்களுக்கு வந்து கிடையாது. ஆனா அந்த மண்ணினுடைய ஆட்சி அதிகாரம் தலைமை பொறுப்பு அப்படின்றது வந்து இந்த மண்ணை சார்ந்தவங்க கிட்ட தான் இருக்கணும் அப்படின்றத வந்து கேட்கிறோம். அது நியாயமான கோரிக்கை. எல்லா மாநிலத்தை சேர்ந்தவர்களுடைய தலைமை பொறுப்பும் அந்தந்த மாநிலத்தவர்கள் கிட்ட இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் ஏன் அதுக்கு விதிவிலக்கா இருக்கின்ற கேள்விதான் முன்வைக்கிறோம்.
ஏன் இப்போ ஒரு தேசத்தை ஆள்றதுக்கு மொழிதான் முக்கியமா, நல்லவங்களா இருக்கணுங்கிறது முக்கியமா?
அப்ப தமிழர்கள் யாருமே நல்லவங்க இல்லையான்ற கேள்வி எழுதுல.
பொது பொது தேர்தல் தானே, எல்லாரும் தானே நிக்கிறீங்க, மக்கள் ஆதரிச்சா நிக்க போறீங்க. யாரும் வந்து தேர்ந்த தனிப்பட்ட முறையில யாரும் தேர்ந்தெடுக்கலையே, மக்கள் தானே தேர்ந்தெடுக்க.
ஆமா, எங்களுடைய கருத்துக்களை நாங்க எங்க எங்களுடைய எங்களுடைய கருத்துக்களை நாங்க முன்வைக்கிறோம். இந்த மண்ணினுடைய வழி தெரிந்தவனாலதான் இந்த மண்ணுக்கான சரியான ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க முடியும்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம ஊர் இருக்குது, காயல்பட்டினம்ன்ற ஒரு ஊர் இருக்குது. காயல்பட்டினத்தை சேர்ந்தவர் தான் இந்த மண்ணை வந்து சரியாக ஆள முடியும்ன்றது நம்மளுடைய வாதமா இருக்குது. ஏன் காயல்பட்டினத்துடைய தன்மை தெரிந்தவர் அவர் தான். இங்க என்ன பிரச்சனை இருக்குது, எங்க குப்பை இருக்குது, எங்க வந்து குடிநீர் இருக்குது, எதை எங்க வந்து சரி பண்ணலாம், எங்க வந்து முக்கியமான சாலை வசதிகள் அமைக்கப்படணும் அப்படின்றது உள்ளூர் வாசிக்கு தான் தெரியும். நம்ம வீட்டுலதான் எங்க ஒட்டடை இருக்குது, எங்க வந்து ஒழுகுது.
சரி,
அப்ப ஒரு வீட்டுக்காரனுக்கு தான் அந்த வீட்டினுடைய தன்மை புரியும். அப்ப எங்க இருந்தோ வந்தவர்களுக்கு இந்த நிலத்தினுடைய தன்மையோ இந்த மண்ணினுடைய வழியோ வந்து புரியாது. அப்ப அதனாலதான் இந்த மண் கேடு கட்டி இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பாக்குறோம். நான் சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். கேரளாவில வாக்குக்கு பணம் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், விரட்டி அடிக்கிறாங்க, என் உரிமைக்கு பூரா விலை பேசுவான்னு. தமிழ்நாட்டுல என்ன நிலைமையா இருக்குது? பக்கத்து தெருவுல காசு கொடுத்துறாங்க, எங்க தெருவுல காசு கொடுக்கலன்னு விரட்டி கேட்டு போராடக்கூடிய காட்சிகளை வந்து பாக்குறோம். அப்ப இந்த இந்த மண்ணினுடைய வேறுபாடு தான் நான் வந்து சொல்றேன். இப்போ கம்யூனிஸ்டுகள் ஆள்றாங்க, பாட்டாளிகளுக்கு சர்வாதிகாரம் தான் வந்து பேசுறாங்க. ஆனா பக்கத்து மாநிலத்தின் தண்ணி கூட தர மாட்டாங்களே, அப்ப என்ன கம்யூனிஸ்ட்? காங்கிரஸ் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய கட்சி. இன்றைக்கு கர்நாடகாவில வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன்னு. ஏன் தமிழர்களுக்கு காவிரியில் உரிமை இல்லையா?
நீங்க உங்க
இருக்குது. அப்ப அந்தந்த மண்ணை சார்ந்தவர்கள் அந்தந்த மண்ணை ஆளும் போது அவரவர்களுடைய உரிமையை பாதுகாக்கிறாங்க. இப்போ அதானி கேரளால துறைமுகம் கட்டுறாரு, மலை கல்லு தேவை, பாறைக்கல் தேவைப்படுது. கேரளால மலை இல்லையா? உடச்சு கொண்டு போக முடியாதா? தமிழ்நாட்டை விட கூடுதலாக மலை பிரதேசம் உள்ள நிலம் வந்து கேரளா. அப்ப ஏன் அவங்க மண்ணை வந்து பாதுகாத்துக்கிறாங்க? அப்ப அந்த மண்ணை அந்த மண்ணின் மகன் ஆளும்போது அவனுக்கு வழி தெரியுது. பினராயி விஜயன் மலையாளியா இருக்கிறப்போ அவனுக்கு தெரியுது நம்மளுடைய மலை, நம்மளுடைய மண்ணு, நம்மளுடைய நீரு, இதை பாதுகாத்து வைக்கணும் அப்படின்ற கடமையும் பொறுப்பும் உணர்வும் அவனுக்கு இருக்குது. ஆனா இந்த மண்ணை ஆளக்கூடியவர்கள் பிரமொழியாளர்களா இருக்கிறாங்க. அவங்க இந்த மண்ணின் மீதோ மக்களின் மீதோ எந்த அக்கறையும் கிடையாது. எத்தனை லாரி வேணாலும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மண்ணின் மகனுக்கு தான் இந்த மண்ணினுடைய வழி தெரியும்.
நம்ம மொழிவாரி பிரச்சனையை பத்தி சொன்னீங்க. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது சில இடங்களை நம்ம இழந்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் சில இடங்கள் நம்ம இழந்தோண்டு. அப்போ தமிழர் தானே ஆண்டுகிட்டு இருந்தார்.
அதாவது அதுதான் சொல்றேன். இப்ப தமிழர்கள் ஆண்டாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக ஆண்டால் தான் ஏற்போம். அப்படி பார்த்தா எடப்பாடி கூட தமிழர் தான். அந்த எடப்பாடி தான் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தினாரு. அந்த எடப்பாடி தான் பொள்ளாச்சி சம்பவத்துல வந்து வேடிக்கை பார்த்தாரு. அந்த எடப்பாடி ஆட்சியில தான் சாத்தான்குளத்துல ரெண்டு பேர் தகப்பன் மகன் கொல்லப்பட்டாங்க. தமிழர் என்பது வந்து ஒரு தகுதி கிடையாது. தமிழர் என்பவர்களுக்கு உரிமை இருக்குது. அந்த தமிழர்களை அந்த தமிழர்களையும் தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக யார் ஆட்சி செய்கிறார்களோ, யார் உரிமையாக உறுதியாக நின்று போராடுகிறார்களோ அவர்களைத்தான் நம்ம ஆதரிக்க முடியுமே ஒழிய, தமிழ்நாட்டிலையும் சாதிவர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் பாகுபாடு காட்டக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் சனாதனவாதிகள் இருக்கிறாங்க. இப்படி நம்ம வந்து பாகுபடுத்தி பார்க்கணும். அப்போ யார் சரியானவர்களோ, தமிழர்கள்ல யார் சரியானவர்கள் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும்னு தான் நம்ம வந்து பேசுறோம்.
ஆஹ் இப்ப அடிக்கடி நீங்க சொல்றது தலைவன் அப்படிங்கிறது என் ரத்தவனாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாம அவர் வந்து வலியை புரிந்தவங்க தான் தலைவனா இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்றீங்க. ஆஹ் அதே போல
இல்ல, seeman இந்த மண்ணினுடைய மகன் தானே. இஸ்லாமியர்கள் இங்க மதத்தால் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு போரரை ஏற்றுக்கொண்டு நபி வழிப்படி நின்றாலும் கூட இஸ்லாமியர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் தான்.
இல்ல இன்னைக்கு இல்ல இன்னைக்கு பிரச்சனை வந்து வந்து முஸ்லிம்களுக்கு தனியா ஒரு பிரச்சனை காத்திருக்குது.
இப்போ ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி, ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி, பத்து தலைமுறைக்கு முன்னாடி நீங்க போனீங்க சொன்னா இந்த மண்ணினுடைய ஏதாவது ஒரு சாதியில தான் இஸ்லாமியர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அது நீங்க தென்னகத்து முஸ்லீமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுடைய எந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இங்க யாரும் பாபரனுடைய வாரிசுகளோ முகலாயருடைய வாரிசுகளோ கிடையாது. இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் தான் இஸ்லாத்தை வந்து தழுவி நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மண்ணினுடைய வழியை இந்த மண்ணினுடைய மகனால புரிய முடியும் அப்படின்றது வந்து ஏன் புரிய முடியாது? புரிஞ்சதுனாலதான் இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு உரிமையை கொடுத்து அங்கீகாரத்தை கொடுத்து இஸ்லாமியருடைய அத்தனை பிரச்சனையிலையும் முதல் குரலாக அதன் seeman அவருடைய குரல் தானே இருக்குது.
இல்ல அதுதான் சொல்ல அதுதான் சொல்ல வரேன்.
எந்த பிரச்சனைக்காக பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்து பத்து வருடங்களாக இஸ்லாமியர்கள் மேல இத்தனை அடக்குமுறை வந்து கட்டவிழ்த்து விடப்படுது.
இல்ல
நான் கேட்கிற ஒரே ஒரு சான்று, இஸ்லாமியர்களுடைய இந்த பிரச்சனைக்காக நன் seeman அவர்கள் குரல் கொடுக்கல அப்படின்னு நீங்க ஏதாவது சொல்லுங்க. எல்லா விடயத்திலையும் குரல் கொடுத்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் மற்ற கட்சிகளை விட முதல் குரலாக, வலிமையான குரலாக அண்ணன் seeman அவருடைய குரல் இருக்குது. அப்ப வலியை உணர்ந்ததுனால தானே அண்ணன் seeman குரல் கொடுக்கிறாரு.
ஆனா வந்து ஒரு
அப்ப இது சான்றாக இருக்குது. எங்களுடைய பேச்சுக்களும் எங்களுடைய செயல்பாடுகளும் எங்களுடைய போராட்டங்களும் எங்களுடைய எழுத்துக்களும் அறிக்கைகளும் இதற்கு வந்து ஆக சிறந்த சான்றாக இருக்குது.
இனத்தின்
வலிய உணரலன்னா நாங்க பேசி இருக்க மாட்டோமே.
இல்ல இல்ல ஒரு ஒரு இனத்துடைய வலியை வந்து அந்த இனத்தை சார்ந்தவர் தான் புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத உங்க
ஆமா, இஸ்லாமியர்கள் தமிழினத்தை சேர்ந்தவர்கள் தானே.
சரி,
இஸ்லாமியர்கள் தனி இனத்தை சார்ந்தவர்களா என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழினத்தை சார்ந்தவர்கள் தானே.
கொடுத்தீங்களே, அது எப்படி? நான் அவங்க அந்த வழி உங்களுக்கு உணர தானே செய்யுது. ஆசிஃப்கா ஆசிஃபாவுக்காக குரல் கொடுக்குறீங்க.
அதான் சொல்றேன், தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழினத்தை சார்ந்தவர்கள் தானே.
சரி, அது சரி. ஆசிஃபாவுக்காக குரல் கொடுக்குறீங்க, இங்கே உள்ள காஷ்மீரில் உள்ள ஆஸ்மி ஆசிஃபாவுக்காக குரல் கொடுக்குறீங்க. ஏன் பாலஸ்தீன மக்களுக்கு கூட குரல் கொடுத்துருக்கீங்க. அவங்க நம்ம இனம் இல்லை. அப்ப இனம் இல்லாதவர்களுடைய வழியும் உங்களுக்கு புரிய தானே செய்யுது. அப்படின்னா அது மத்தவங்களுக்கும் அப்படி புரியும் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல, நம்ம அவர்களுக்காக பேசுவது வேறு, போராடுவது வேறு. இந்த மண்ணினுடைய சிக்கலை சரி செய்வது என்பது வேறு, ஆட்சி அதிகாரத்துல இருந்து அதை வந்து கையாள்வது என்பது வேறு. இப்ப நான் முன்னே சொன்னேன்ல, அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநில மக்கள் ஆள்றதுனால அந்த மண்ணினுடைய வளங்கள், நிலங்கள், அதனுடைய உரிமை, அதனுடைய வேலைவாய்ப்பு, பாதுகாப்பு எல்லாத்தையும் வந்து பாதுகாத்துக்கிறாங்க. இப்ப நாம வந்து பார்க்கலாம், இப்போ ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துப்போமே. கடந்த ஐந்துல இருந்து பத்து ஆண்டுகளுக்குள்ளாக வடவருடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமாக இருக்குது. இது நாங்க ஒரு கட்டுப்பாட்டுல எடுங்கன்னு சொல்றோம். எல்லா விதமான விதத்திலையும் மார்வாடியுடைய ஆதிக்கம், குஜராத்திகளுடைய ஆதிக்கம், எங்க போனாலும் அவர்கள் தான் இருக்கிறாங்க. இப்ப அவர்கள் வந்து வாழ்றதுலயோ இதுல நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனா கட்டுக்கடங்கா ஏற்றம் இருக்குது இல்லையா, இது இந்த மண்ணை வந்து அழிவு பாதைக்கு கொண்டு போயிருன்னு சொல்றோம். இது நாங்க வந்து அதுக்காக பேசுறோம், போராடுறோம். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த மண்ணுக்கு தொடர்பு இல்லாதவங்க இருக்கிறதுனால அதனுடைய வழி அவர்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இப்ப இதே ஆட்சி அதிகாரம் எங்க கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நாங்க அதை வந்து கட்டுப்படுத்துவோம். மைக்ரேஷன் முக்கியம் தான், ஆனா அப்நார்மல் மைக்ரேஷன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த மாநிலத்திற்கும் வடவர்கள் படையெடுப்பதை விட தமிழ்நாட்டிற்கு படையெடுக்கக்கூடிய அந்த சதவீதம் அப்படின்றது வந்து உச்சபட்சமாக இருக்குது. கணக்கு என்னன்னே தெரியல, ஒரு கோடின்றாங்க, ஒன்றரை கோடின்றாங்க, அப்ப எதுவுமே தெரியல. அப்ப தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், பொருளாதாரம், வியாபாரம், கல்வி எல்லாமே வந்து பறிக்கப்படுது. இன்றைக்கு சாதாரண ஒரு ட்ரெயின் டிக்கெட் கூட இன்றைக்கு வந்து புக் பண்றதுல அவ்வளவு சிக்கல் இருக்குது. ஒரு ரயில் பயணம் கூட தமிழர்கள் நிம்மதியாக செய்ய முடியல தமிழ்நாட்டுல. அப்ப இவ்வளவு சிக்கல் இருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து பட்டியலிட்டுக்கிட்டே போலாம். அப்ப இந்த மண்ணினுடைய மகன் இதை ஆளும் போதுதான் அந்த வழி புரியும். நம்ம மற்ற மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம், பேசுறோம் அப்படின்றத கடந்து அதையும் இதையும் வேறுபடுத்தி பார்க்கணும். இந்த மண்ணினுடைய ஆட்சி அதிகாரத்தை செய்வதற்கு இந்த மண்ணினுடைய அடிப்படையான சில விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அது இந்த மண்ணின் மகனுக்கு தான் தெரியுன்றதுதான் வாங்க.
சரி, நீங்க தமிழ்நாட்டுல நீங்க ஆட்சியை பிடிச்சா கூட நீங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாங்கிற ஒரு பெரும் நாட்டுடைய ஒரு பகுதி தான் நம்ம. ஆஹ் இப்ப நம்ம பாக்குறோம், இப்ப நீங்களே சொல்றீங்க, திமுக சில விஷயங்கள் நல்லது நினைச்சா கூட அவங்க இடியை கொண்டோ மற்றவங்க கொண்டோ மிரட்டிடுவாங்க, அப்படி கட்டுப்படுத்திடுவாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நீங்க எவ்வளவு எந்த உங்களுக்கு வரையறை இருக்குல்ல, எவ்வளவுதான் நீங்க செய்ய முடியும்? நீங்க வந்து இந்த மாதிரி மாநிலத்திலேருந்து வேறு மாநிலத்திலிருந்து வர்றவங்களை நீங்க கட்டுப்படுத்த முடியுமா? இது இந்தியா ஒரே தேசம் அப்படிங்கும்போது இதை நீங்க எப்படி நீங்க வரையறுப்பீங்க, எப்படி கட்டுப்படுத்துவீங்க முதல்ல?
இல்ல, பல மாநிலங்கள்ல இதை வந்து சாத்தியப்படுத்திருக்காங்க. அருகில் இருக்கக்கூடிய ஆந்திரால தெலுங்குகளுக்கு தான் இத்தனை சதவீத வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் ஏற்றிருக்கிறாங்க. பிஜேபி ஆளக்கூடிய ஹரியானாவுல அண்மையில சட்டம் ஏற்றிருந்தாங்க. ஹரியானாவினுடைய தனியார் துறைகள்ல ஹரியானா மக்களுக்கு தான் நீங்க வந்து முன்னுரிமை வழங்கணும், அதாவது எண்பது சதவீதம் கொடுக்கணும், இருபது சதவீதம் நீங்க வந்து மாட்டி கொடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் ஏற்றுறாங்க.
ஸ்கில்டு லேபர், அது அது வந்து ஸ்கில்டு லேபர், அதாவது தனித்திறன் பெற்ற அதாவது தனித்திறன் பெற்றவங்களுக்கு ஒரு ஒரு கம்பெனிக்கு வரையறை இருக்குது.
கவர்மெண்டுடைய ஒரு ஒரு வரையறை இருக்குது. கவர்மெண்ட் கம்பெனிகளுக்கு வரை அரசு பதவிகளுக்கு அந்த மாதிரியான வரையறை இருக்குது. அன்ஸ்கில்டு இப்ப நீங்களும் நானும் தனியா ஒரு ஒரு
இல்ல, தனியார் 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 நிறுவனங்களுக்கு கூட தனியார் நிறுவனங்களுக்கு கூட அந்த மாதிரி சட்டம் இயற்றுறாங்க. நாம என்ன சொல்றோம், வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்குது. இப்ப திரிபுரா, மிசோரம், நாகாலாந்து, இந்த மாதிரி மணிப்பூர், இந்த மாதிரியான மாநிலங்களுக்கு எல்லாம் வந்து தனி இன்னர் லைன் பர்மிட்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை தமிழ்நாட்டிற்கும் கேட்டு பெற வேண்டும் தான் நம்ம வந்து கேட்கிறோம். இப்ப நீங்க வந்து நாகாலாந்துக்குள்ள போறீங்க, திரிபுராக்குள்ள போறீங்க, மணிப்பூருக்குள்ள போறீங்கன்னா எடுத்த கோத்தம்லாம் போயிட முடியாது. நீங்க எங்க போறீங்க, எத்தனை நாள் இருப்பீங்க, என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கிறீங்க, எப்ப திரும்புவீங்க, எங்க தங்கி இருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்க கொடுத்ததுக்கு பிறகாகத்தான் நீங்க வந்து அந்த மாநிலத்துக்குள்ளாக நுழைய முடியும். அதுதான் சரியான ஒரு நடைமுறையாக நாங்க வந்து பாக்குறோம். அப்ப அதே மாதிரியான ஒரு இன்னர் லைன் பெர்மிட்டை தமிழ்நாட்டுக்கும் கேட்டு பெற வேண்டும். கேட்டு பெற்று பெறக்கூடிய அதிகாரத்துல அந்த இடத்துல திமுக இருந்துச்சு, அதிமுக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி பதினேழு ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்துச்சு அப்படின்னா திமுக தான். அப்ப நீங்க அப்பெல்லாம் எங்க போயிருந்தீங்க? அப்பெல்லாம் நீங்க ஒரு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சரவையை வாங்கி இந்த விடயங்களை எல்லாம் செயல்படுத்தி இருக்கலாம். இதை செயல்படுத்த முடியலன்னா அன்னைக்கு இவருடைய ஆதரவை வாபஸ் பெற்றாங்கன்னு சொன்னோம்னா அன்றைக்கு இருந்த ஒன்றிய ஆட்சி கவிழக்கூடிய நிலையில இருந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சி. அப்ப இத்தனையும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா இதையெல்லாம் பயன்படுத்தாம இவங்க என்ன செஞ்சாங்க, தகவல் தொடர்பு மத்த மத்த எதுல எதுல எல்லாம் ஊழல் செய்ய முடியுமோ, லஞ்சம் செய்ய கொள்ளையடிக்க முடியுமோ, எதுல எல்லாம் காசு பார்க்க முடியுமோ அந்த துறைகளை பெற்றுக்கொண்டு மாநில உரிமைகளை அடகு வைத்தார்கள் என்பதுதான் வரலாறு. அப்ப நாங்க அந்த மாதிரி ஒரு இன்னர் லைன் பெர்மிட் தாங்கன்னு கேட்கிறோம். எந்த மாநிலத்திலையும் இல்லாதது கேட்கல. நமக்கு முன்னுதாரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குது. அப்ப அதை முன்னுதாரணமாக வச்சுதான் நம்ம வந்து கேட்கிறோம். அப்ப போராட்டத்தின் மூலியமாகத்தான் இதை வந்து பெற முடியும். ஆட்சி அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கு தான் உள்ளாக்கும். மக்கள் போராட்டத்தின் மூலியமாகத்தான் அதை வந்து வெல்ல முடியும். அதற்கு ஆக சிறந்த உதாரணமாக இன்றைக்கு டெல்லியினுடைய விவசாயிகள் போராட்டம் இருக்குது. எவ்வளவு கடுமையான போராட்டங்கள் மூலியமாக பிஜேபி அரசை வந்து பணிய வைத்தார்கள் என்பதை நாம் வந்து பார்த்தோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கும் வரலாறு இருக்குது, மொழி போராட்டம் இருக்குது, ஜல்லிக்கட்டு போராட்டம் இருக்குது, அண்மையில் நடந்த ஆகச்சிறந்த போராட்டம். இப்படி மக்களை ஒன்று திரட்டி மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் ஒவ்வொரு மாநில உரிமையும் பெற முடியும் அப்படின்றதுல நாங்க தீர்க்கமாக இருக்கோம்.
நீங்க அதிகாரத்தை பெறும்போது நீங்க அதிகாரத்தை பயன்படுத்துவீங்க. இப்போதைக்கு நீங்க இது நாள் வரைக்கும் மேடைகளில் அதிகமா முழங்குறீங்க, வெளியில ஏதோ ஒரு போராட்டங்கள் சில போராட்டங்கள் நடக்குது. ஆனா நீங்க என்னைக்காவது முதலமைச்சரையோ அல்லது எதிர்கட்சி தலைவர்களையோ நேரடியாக சந்திச்சு இந்த கோரிக்கைகளை நீங்க வச்சதா சரித்திரம் இருக்கா?
எண்ணற்ற கோரிக்கைகளை நம்ம வந்து வச்சிருக்கிறோம். அறிக்கையின் மூலியமாக, நம்மளுடைய பேச்சுக்களின் மூலியமாக, நேர்ல சந்திச்சே கூட நாம வந்து வச்சிருக்கிறோம்.
நேரடியாக.
எண்ணற்ற கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். அமைச்சர்களை சந்திச்சா இருக்கட்டும், எம்எல்ஏக்களை சந்திச்சா இருக்கட்டும், மக்கள் சந்திக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் என்னென்ன இருக்குதோ, அது போக்குவரத்துல இருந்து, சாலை வசதிகள்ல இருந்து, மின் விளக்குல இருந்து, மற்ற எந்தெந்த பிரச்சனைகள் இருக்குதோ எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நாம வந்து கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறோம், அறிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம், மேடைகளை பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அந்த உரிமைகளை கூட நாம வந்து நிலைநாட்டு இருக்கிறோம். என்ன
சரி, அப்புறம் உங்களுக்கு திராவிடம் ஏன் வந்து அலர்ஜியா இருக்குது? திராவிடம்
இல்ல, திராவிடம் அப்படின்றது வந்து ஒரு போலி சித்தாந்தம் அப்படின்றது வந்து வரலாற்று ரீதியாக இலக்கிய ரீதியாக எந்த சான்றும் இல்லாதது. திராவிடம் அப்படின்றது வந்து ஆரிய வர்ணாசிரமத்தினுடைய ஒரு கண்டுபிடிப்பு தான். இன்னும் சொல்ல போனா தமிழ் சான்று, நீங்க இலக்கிய சான்றா இருக்கட்டும், வரலாற்று சான்றா இருக்கட்டும், கல்வெட்டு சான்றுகளா இருக்கட்டும், தொல்பொருள் விடயமா இருக்கட்டும், இதுல எதுலையும் திராவிடம் என்கிற சொல்லோ அதற்கான ஒரு மொழியோ அதற்கான ஒரு இனமோ அதற்கான ஒரு நிலப்பரப்போ எங்கும் குறிக்க குறிப்பிடப்பட்டது கிடையாது. ஏழாம் நூற்றாண்டுல குமாரில பட்டர் தான் இதை வந்து முதல்ல வந்து வரையறுக்கிறார். அது வந்து சமஸ்கிருத நூல்ல இருந்தா இது வந்து திராவிடம் அப்படின்றதுல வருது. அப்ப எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ஆரியர்கள் தங்களுடைய உச்சரிப்பு தமிழர் அப்படின்ற அந்த உச்சரிப்பு வரல அப்படின்றதுக்காக தமிழர், தமிழ, திராவிட, அதுல இருந்து திராவிட அப்படின்றது வந்ததாக தான் சொல்றாங்க. அதனுக்கு தொடர்ச்சியாக திராவிடம், திராவிடர் அப்படின்றது வந்ததாக சொல்றாங்க. அப்ப தமிழ் சான்று எதுவுமே கிடையாது. தமிழ், தமிழர், தமிழர்கள், தமிழன், தமிழ்நாடு, தமிழகம் இப்படின்ற இதுதான் இருக்குது. இன்னும் சொன்னா சங்ககால இலக்கியங்களும் நம் நாடு யாதனில் தமிழ்நாடு என்றன்னு சொல்லிட்டு சங்ககால பாடல்களே இருக்குது. அப்ப தமிழ், தமிழர், தமிழர்கள் இந்த விடயத்தை மறைப்பதற்காக பிறமொழியாளர்கள் இங்க ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்காகத்தான் திராவிடம் அப்படின்ற இந்த விடயத்தை வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த திராவிடம்ன்றது சொல்றாங்கல்ல, எங்கெல்லாம் சொல்றாங்க? கர்நாடகால சொல்றாங்க, கேரளால சொல்றாங்க, ஆந்திரால சொல்றாங்க, தமிழ்நாட்டுல சொல்றாங்க, எல்லாத்துலயும் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் திராவிடம், திராவிட கட்சி, திராவிட இயக்கம், திராவிட வரலாறு, அப்படி இப்படி திராவிட இலக்கியம் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா கர்நாடகாவிலேயோ ஆந்திரால கேரளா இன்றைக்கும் இருக்குதுன்னு பார்த்தோம்னா இல்ல. அங்க போகணும்னு சொன்னா தெலுங்கு தேசம், தெலுங்கு ராஷ்டிர சமிதி அப்படின்னு சொல்லிட்டு அவன் மொழியிலையும் அவன் இதுலயும் தான் இருக்குது. அப்ப திராவிடம்ன்றது எங்கேயுமே இல்லையே. திராவிடம்ன்றது வந்து ஒரே இனமாக இருந்திருந்தா, இவங்க சொல்ற மாதிரி ஒரே விடயமாக இருந்ததுன்னு சொன்னா, இப்போ வந்து தனி திராம மறுக்கிறால சக திராவிடம் தானே, சித்தராமையா யாரு சக திராவிடம் தானே, பினராயி விஜயன் சக திராவிடம் தானே, முல்லை பெரியாறுல இவர்த்தையும் காவிரியில அவர்த்தையும் தண்ணி வாங்கி தரலாமே. திராவிடம் அப்படின்றது வந்து ஒரு போலி சித்தாந்தம், ஒரு போலி இனம், ஒரு போலி இவன் திராவிட மொழின்னு குறிப்பிடலாம். அப்படி எதுவுமே கிடையாது. தெலுங்கா இருக்கட்டும், அதே மாதிரி மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், இதெல்லாம் சமஸ்கிருத கிளை கலப்பின் மூலியமாக தமிழில் இருந்து கிளை தோங்கிய மொழிகள் தானே ஒழிய திராவிட மொழின்றதெல்லாம் அது ஏற்படவில்லை.
தமிழ்
அதனால தமிழருடைய இன வரலாற்றை, தமிழருடைய மொழியை, பண்பாட்டை சிதைக்கக்கூடியதுனால திராவிடம் எங்களுக்கு அலர்ஜியாகத்தான் இருக்குது.
நீங்க வந்து இப்ப என்ன சொல்றீங்க, தமிழ்ல தமிழ்ல இருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் பிரிஞ்சு போனவங்க தான் மத்த மொழியாளர்கள்ங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா அவங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க கிளைம் பண்ணல அப்படிங்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தந்தை இருக்காரு, அவருக்கு ஐந்து குழந்தைகள் இருக்குது. அவங்க ஐந்து குழந்தைகளும் நல்லா வளர்ச்சி வந்து தனியாக தன்னை தன்னு தன்னிறைவு பெற்றவர்களாக வளர்ந்துடுறாங்க. அந்த ஐந்து குழந்தைகளும் இவரை தந்தைன்னு சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. ஆனா இந்த தந்தை வந்து இந்த ஐந்து பேரும் குழந்தை தான் சொல்றதுல வந்து பெருமைப்பட தானே செய்வாரு. அப்படிங்கும்போது நம்ம திராவிடத்துடைய நம்ம தாய் நாம தான், ஆஹ் நம்மளுடைய பிரிவுல தான் அந்த குழந்தைகள் அப்படிங்கிறத நம்ம பெருமைப்படுத்தி சொல்ல தானே செய்யணும்.
அதாவது தமிழ்ல இருந்து கிளம்பி பிரிந்து போனதுன்னு சொல்லுங்க. திராவிடம்ன்றது எங்க வந்துச்சுன்னு கேள்வி.
எங்க இருந்து நம்ம அவங்களை இணைக்கிறது?
தமிழ், தமிழர், தமிழர்கள், தமிழ்.
தான் இணைக்குது, தமிழ் தான் இணைக்குது.
ஒரு
திராவிடம் எங்கிருந்து வந்தது?
போயிட்டாங்களே.
மலையாளிகளையும் கன்னடர்களையும் தெலுங்கர்களையும் இணைப்பது தமிழாகத்தான், தமிழ் மொழியாகத்தான் இருக்குது. அவருடைய முன்னோருடைய மொழியும் தமிழ் மொழி தான். இன்றைக்கு தமிழர்கள் மூன்று மன்னர்களுக்கே வாழ்ந்தாங்க, சேர சோழ பாண்டியர்கள். இன்றைக்கு சேர நாட்டு மக்கள் தான் மலையாளிகளா இருக்கிறாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் தமிழர்கள் தான். தமிழ் தானே இணைக்குது. திராவிடம் எங்கிருந்து வந்தது தானே கேள்வி.
ஆனா இந்த ஐந்து மொழியாளர்களுக்கும் அல்லது அந்த நிலப்பரப்பை இந்த தென்னிந்திய நிலப்பரப்பை கொண்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது உணவு முறையோ கலாச்சாரமோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போ ஒரு கொடியின் கீழ் இருந்தாங்க அப்படிங்கிறத ஏற்கிறதுல என்ன சிக்கல் இருக்குது?
ஏற்க தானே செய்யறோம்.
ஏன் திராவிடமா எடுத்துக்க முடியாது அப்படிங்க?
அது திராவிடம்னு ஏன் சொல்றீங்கன்னு தானே கேள்வி. திராவிடம்னு ஏன் சொல்றீங்கன்னு தான் கேள்வி.
இல்ல, இப்போ மலையாளி கன்னடன் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்க வந்து தனி மொழி, இன்னைக்கு அவங்களுக்கு தனி அடையாளம் இருக்குது, மொழி அடையாளம் அப்படி இருக்குது. ஆனா இவங்க வந்து இதுக்கு முன்னாடி யாரோட இருந்தாங்க அப்படிங்கும்போது தமிழர்களோட இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனா இந்த இந்த இணைப்பு பாலமா திராவிடங்கிற சொல் இருக்குது அப்படிங்கிறத ஏன் மறுக்க முடியும் மறுக்கிறீங்க? அந்த இணைப்பு
திராவிடம் எங்க இருக்குது? இணைப்பு பாலமா? இணைப்பு பாலமா இருந்துச்சு அப்படின்னா, இணைப்பு பாலமாக இருந்துச்சு அப்படின்னா ஏன் அங்கெல்லாம் திராவிட கட்சிகள் இல்ல? ஏன் அங்க திராவிட இயக்கங்கள் இல்ல? இணைப்பு பாலமாக இருந்துச்சு. ஒரு தாய் மக்களாக நாம எல்லாரையும் கருதுறோம். தமிழர்கள் மலையாளிகளை, நம்ம கன்னடர்களை, இங்க தெலுங்குகளை எல்லாரையும் ஒரு தாய் மக்களாக கருதுறோம். ஆனா நம்மள நம்மள அவங்க என்னவா கருதுறாங்கன்ற கேள்வி எழுதுல. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆந்திரால தமிழர்கள் மரம் வெட்ட போன கூலிகளை இருபது பேரை நடுக்காட்டில் காக்கை குருவிகளை சுட்டுக் கொள்வது போல சுட்டுக் கொண்டாங்க. இதுதான் அவங்க ஒரு தாய் மக்களை பாராட்டுற விடயமா? இந்தியாவிலிருந்து வேற ஏதாவது ஒரு மொழி சார்ந்த ஒரு மாநிலத்திலிருந்து இந்த இதுக்கு எதிராக கண்டன குரல் எங்கேயும் தான் வந்துச்சா? மலையாளிகள் இதுக்கு குறித்து பேசினாங்களா? கன்னடர்கள் இது குறித்து பேசினாங்களா? ஏன் தெலுங்கர்கள் இது குறித்து பேசினாங்களா? இல்லையே. தமிழர்கள் நாங்க தான் குக்கரிச்சோம், எங்க இருபது பேர் சுட்டு போட்டாங்கன்னு. நாம எல்லோரையும் சகோதரர்களா பாக்குறோம், எல்லாருக்கிட்டையும் பேசுறோம், எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து பங்கெடுக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய வளங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் கூறுபட்டு கொடுக்கப்படுது. ஆனா தமிழர்களுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஒருதாய் மக்களாக நாம எல்லாரையும் கருதுறோம். நம்மள அவங்க என்னவா கருதுறாங்க? நாம அவ்வளவு அங்க நம்மள விரோதிகளா கருதுறாங்க அப்படின்னா நம்ம எப்படி ஏத்துக்கிறது? இப்ப திராவிடம் எங்க இணைப்பு பாலமாக இருந்திருக்குது? தமிழ் தான் இணைப்பு பாலமாக இருக்குது.
இப்போ கடைசியா மீண்டும் தேர்தல் விஷயத்துக்கு வந்துருவோம். இப்போ நீங்க வெற்றியை நோக்கி இருக்கீங்களா, இல்லைன்னா வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க போராடிட்டு இருக்கீங்களா இந்த தேர்தலில்?
எல்லா அரசியல் கட்சியினுடைய நோக்கமும் வெற்றி நோக்கியதாக தான் இருக்குது. அதுக்கு நாம் தமிழர் கட்சியும் விதிவிலக்கு இல்லை. நாங்களும் வெற்றிக்காகத்தான் வந்து பாடுபட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த வெற்றி அப்படின்றது வந்து சாதாரண ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லாமல் ஒரு ஒருங்கிணைந்த வெற்றியா எங்களுக்கு இருக்கணும், இந்த நாட்டினுடைய அதிகாரம் எங்களுக்கு கிடைக்கப்படணும்ன்ற நோக்கத்தோடு தான் நம்ம வந்து எல்லா தேர்தல்களையும் புறக்கணிக்காம எல்லா தொகுதிகளையும் ஒரு தொகுதி விடாம நாம வந்து போட்டிக்கிட்டோம். அதுக்கு காரணம் இந்த நிலத்தினுடைய அதிகாரம் நம்ம கையில கிடைக்கப்படும் போதுதான் நாம நினைச்சதை செய்ய முடியும். அப்போ வெற்றி தான் எங்களுடைய நோக்கம். அப்படி வெற்றி கிட்டாத பட்சத்துல ரெண்டாம் கட்டமாக எங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்குதுன்னா அது வந்து எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி. ஆனா வெற்றி தான் எங்களுடைய நோக்கம்.
இப்போ பிஜேபியுடைய பி டீம்ங்கிற அந்த சொல் வந்து உங்களை நோக்கி சொல்லப்பட்டது வந்து இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ யாரும் அதிகமாக அப்படி சொல்ற மாதிரி தெரியலையே, ஏன்?
ஏன்னா போலி பிரச்சாரங்கள் ரொம்ப நாளைக்கு எடுபடாது. ஆஹ் எங்களுடைய ஆசான் பழனி பாபா தான் சொல்லுவாங்க, உண்மை செருப்பு மாட்டுறதுக்கு முன்னாடி பொய்யை ஊரை சுத்திட்டு வந்துருது அப்படின்னு. அதே மாதிரி ஆஹ் பொய்க்கு வந்து ரொம்ப பாப்புலாரிட்டி அதிகமா இருக்கும், ஆனா ஆயுட்காலம் குறைவு. ஆனா உண்மைக்கு வந்து பாப்புலாரிட்டி ரொம்ப குறைவா இருக்கும், ஆனா ஆயுட்காலம் ரொம்ப அதிகம். அந்த விதத்துல அந்த போலி பிரச்சாரம் அப்படின்றது வந்து இன்றைக்கு வந்து அதனுடைய என்ன சொல்றது சாயம் வெளுத்து போச்சு இருக்குன்னு தான் சொல்லணும். பொய் பிரச்சாரம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அந்த பொய் பிரச்சாரம் இன்றைக்கு வந்து உடைஞ்சிருக்குது அப்படின்றதுதான் அதனுடைய யதார்த்தம்.
நீங்க வாங்குற வாக்கு சதவீதம் பிஜேபியுடைய வாக்கை குறைக்குமா இல்ல திமுகவுடைய வாக்கை குறைக்குமா?
இல்ல, இவருடைய வாக்கை குறைக்கும் அப்படின்றது வந்து பிஜேபியினுடைய வாக்கை குறைக்கணும்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா பிஜேபிக்கு எங்க வாக்கு இருக்குதுன்னு தானே கேட்கிறேன். பிஜேபிக்கு வாக்கு வங்கின்ற ஒண்ணு இருந்தாதானே அதை குறைக்கிறதுக்கு.
திமுக பிரியும் இல்லையா?
அப்படி இருக்கிறப்போ இப்போ எங்களுடைய வாக்கள் அப்படின்றது வந்து இந்த கட்சி, சமுதாயம், இந்த மதம், இது எல்லாவற்றையும் கடந்து தமிழர்களுக்கான வாக்கு வங்கி தான் இது. அப்படி இருக்கிறப்ப யார் தன்னை வந்து மாற்றத்திற்காக அர்ப்பணிக்கிறாங்களோ, யார் இந்த மண்ணில் உண்மையிலே ஆமா ஒரு மாற்றம் வரணும், ஆமா இவங்க பேசுறது சரிதான், ஆமா இவங்க அரசியல் வந்து சரியான பாதையில தான் செல்றாங்க, இவங்க வந்து தனித்து சமரசம் இன்றி போராடுறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க தான் எங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. அப்போ கட்சிகளை கடந்து, இயக்கங்களை கடந்து, சமுதாயத்தை கடந்து, மதத்தை கடந்து, சாதியை கடந்து ஆஹ் அப்படி விரும்பக்கூடிய மக்கள் தான் இங்க வந்து ஓட்டு போடுவாங்க. அதுல இவருடைய வாக்கு வங்கியை குறைக்கும், அவருடைய வாக்கு வங்கியை குறைக்கும்ன்றதெல்லாம் வந்து ஒண்ணும் கிடையாது. சரி, இன்னும் சொல்ல போனா ஒரு கட்சிக்குன்னு சொல்லிட்டு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்றதையே வந்து நான் வந்து நம்பல. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையும் அது வந்து மாறுபடும். இப்போ வந்து ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஒரு ஒரு அஞ்சாறு பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி எதிர்கட்சியா கூட இல்லாத மூன்றாவது இடத்துக்கு போனதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அப்போ ஒரு கட்சிக்கான வாக்கு வங்கி அப்படின்றது வந்து நிரந்தரம் எல்லாம் வந்து கிடையாது. அது வந்து தேர்தலுக்கு தேர்தல் களச்சூழலை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப இவருக்கான வாக்கு வங்கி அப்படின்றது வந்து முத்திரையிடப்பட்டது, நிரந்தரமானது அப்படின்றது வந்து எந்த கட்சிக்கும் கிடையாது. அதுல நாம் தமிழர் கட்சியும் விதிவிலக்கு இல்லை.
ஆஹ் உங்களுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி. பிஸியான ஷெடியூல்லையும் வந்து நமக்கு பேட்டி தந்திருக்கீங்க. ஆஹ் உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றி பெற ஆஹ் மற்றும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் நீங்கள் முன்னேற வாழ்த்துக்கள். நன்றி.
உங்களு உங்களுடைய அன்புக்கும் வாழ்த்துக்களுக்கும் மிக்க மகிழ்ச்சியும் நன்றி.